அவன் அதற்காக ஒரு நாள் கூட வெட்கப்படவில்லை. அவன் அதற்காக கொஞ்சம் கூட கூச்சப்படவில்லை. திரும்ப திரும்ப அவனை கைது செய்கிறார்கள். திரும்ப திரும்ப அவனை கூண்டில் ஏற்றுகிறார்கள். மேலும் அந்த குற்றத்தை அவன் செய்யாமல் இருப்பதற்கு
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழை உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. திரும்ப திரும்ப குற்றம் செய்கிறார்கள். திரும்ப திரும்ப அவனை கைது செய்கிறார்கள். திரும்ப திரும்ப அவனை கூண்டில் ஏற்றுகிறார்கள். திரும்ப திரும்ப அவனை சிறையில் அடைக்கிறார்கள். இப்படி சிறைச்சாலையே வீடாக்கி கொண்ட வினோதமான மனிதர்கள் இந்த மண்ணில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவன் அதற்காக ஒரு நாள் கூட வெட்கப்படவில்லை. அவன் அதற்காக கொஞ்சம் கூட கூச்சப்படவில்லை. ஆகவே குற்றம் செய்வதற்கு எது காரணம் என பூரணமாக தெரிந்து கொண்டு மேலும் அந்த குற்றத்தை அவன் செய்யாமல் இருப்பதற்கு அவனை ஆற்றுப்படுத்த வேண்டுமே தவிர அவனை கைது செய்வதோ கராக்கிரகத்தில் பூட்டுவதோ தீர்வாகாது. அதுதான் சரியான நீதி பரிபாலனமாக இருக்க முடியும். அவனை கைது செய்வதும் கராக்கிரகத்தில் அடைப்பது மட்டுமே அவன் குற்றச்செயலில் திருந்தி விடுவான் என்பதற்கு சாட்சியாகிவிட முடியாது. அவன் மனிதனாக வேண்டும். அவனுடைய மனதை ஆழ உழுது பார்க்க வேண்டும். அவனுடைய மனதில் ஒரு மகரந்த சேர்க்கை நடக்க ஏதாவது நலம் நாடி அவனுக்கு நன்மை செய்வதற்கு அரசு யோசித்தால் எல்லா மனிதர்களும் புனிதராகி விடுவார்கள். அதுவும் சாத்தியப்படுத்த முடியும். அப்படி சாத்தியமானவர்களும் சரித்திரத்தில் இருக்கிறார்கள். அதை தேடுவோம், தெரிந்து கொள்வோம். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து என்று வான்புகழ் வள்ளுவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அவர் சொல்லித் தருவதையாவது நடைமுறைப்படுத்த முடியுமா இனி வருகிற நாட்களில்? அது குறித்தும் யோசிப்போம். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.